இந்த ஒரு நெருப்பு நெருப்புன்றதுக்கு வந்து ஒளியும் சூடும் அதோடைய சொரூபமா இருக்குன்னு.
ம்.
இப்போ அந்த சொரூபத்தை தனியாக உஷ்ணமும் ஒளியும் பிரகாசமும் அதை நம்ம தனியாக பிரித்து எடுக்க முடியாது.
உஷ்ணமும் ஒளியும் பிரகாசமும். ம்
சொரூபத்தை தனியாக பிரிக்க முடியாது.
ம் ம்
இப்போ நம்ம பிரம்மத்தினுடைய சொரூபமாக சச்சிதானந்தம்னு சொல்கிறோம். இப்போ ஜகத்தில் இந்த படைப்பில் வந்து ஜட பொருளாக சத்து இருக்குது, சில சில விஷயங்கள்ல மட்டும் சித்தும் சேர்ந்து ஜீவனா ஜீவர்களாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அதில் மட்டும் எப்படி ஒரு சொரூபம் மட்டும் பிரிஞ்சு ஜடமாகவும் ரெண்டு சொரூபம் சேர்ந்து ஜீவர்களாகவும் இருக்குது அப்படின்னு எப்படி அது பிரியும் பிரியும் தன்மை அங்கே மட்டும் எப்படி?
உங்களுக்கு அர்த்தம் தெரிஞ்சுட்டு தானே கேட்குறீங்க, தெரியாதா உண்மையிலேயே?
கற்பனைன்ற ஒரு இதை தவிர வேற எதுவும் இல்லை.
இதுக்கு பதில் உங்களுக்கு தெரியாதா? தெரியலன்னா சொல்கிறேன்.
சொல்லுங்க.
அவர் கேட்குறது, நெருப்புக்கு வெளிச்சமும் இருக்குது, சூடும் இருக்குது. அது எப்பவுமே அதோட பிரியாது. நெருப்பையும் வெளிச்சத்தையும் நீங்கள் பிரிக்க முடியாது. அப்படி வச்சுக்கோ. ஏன்னா இண்டக்ஷன் ஸ்டவ்ல நெருப்பு இருக்குது, ஆனால் சூ வெளிச்சம் இல்லை. நம்ம அந்த அந்த கணக்கெல்லாம் எடுத்துக்க முடியாது. அப்புறம் ப்ளூ ஃப்ளேமில் அல்லது வந்து கலர்லெஸ் ஃப்ளேம்லாம் இருக்குது. அது சூடு மட்டும் இருக்கு, ஆனால் கலர் எதுவும் இருக்காது. இல்லை, உதாரணத்துக்கு மட்டும் எடுத்துக்கோ. அவர் கேட்குறாரு, சச்சிதானந்தங்கிற பிரம்மத்தில் ஒரு சிலதுல சத்து மட்டும்தான் இருக்குது, ஒரு சில சத்து சித்தம் சேர்ந்து இருக்குது, ஒன்றுல மட்டும் மூணும் இருக்குதே, அது எப்படி முடியும்? இருந்தால் எல்லாம் மூணு தானே இருக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. உதாரணம் இந்த நெருப்பை கேட்குறாரு. அதுக்கு சொல்கிறேன், அதுக்கு பதில், இந்த வெப்பங்கிறது ஸ்டவ், இந்த கொழுந்து விட்டுற தீயை கொண்டு போய் தண்ணியில் கொதிக்க வைக்கிறோம். இப்போ தண்ணிக்குள்ளே இப்போ நெருப்பு போயிடுச்சா இல்லையா? இப்போ அதில் என்னென்ன வெளிப்படுது?
சூடு
சூடு மட்டும், வெளிச்சம் வருதா?
வெளிச்சம்.
அந்த தண்ணியுடைய தன்மை நெருப்பினுடைய சூடு மட்டும்தான் காட்ட முடியும். இப்போ அந்த நெருப்புல இரும்பு குண்டை போடுறீங்க, இப்போ அது சூடையும் காட்டுது, வெளிச்சம் காட்டுது. அதையும் இது ரெண்டுத்தையும் காட்டுது. ஏன்னா அதோட தன்மை அது மாதிரி. அது மாதிரி இந்த செத்த பணத்திலேருந்து கல் மண்ணெல்லாம் பிரம்மத்துடைய சத்து மட்டும்தான் காட்டுறதுக்கு அந்த தன்மை மட்டும்தான் இருக்குது. ஆனால் புத்தி மனசுங்கிற சூஷ்ம சரீரத்துல பிரம்மம் உள்ள புகுந்ததுன்னா அந்த சத்துங்கிற இருத்தலையும் காட்டுது. ஏன்னா இருக்குது மனம், அதோட அறிவையும் காட்டுது, அறிவு உணர்வையும் காட்டுது. இப்போ அதுக்கு ரெண்டு தன்மையும் காட்டக்கூடியதா இருக்கு. அப்போ ஆனந்தங்கிற தன்மை எப்போது காட்டும் அப்படின்னா காட்டும் எப்பொழுது அந்த மனம் சத்துவ குணத்துல நிறைஞ்சிருந்ததோ அப்போ ஆனந்தம் வரும். ரஜோ அந்த மனசுலேயே மூணும் வெளிப்படும். சத்து சித்து ஆனந்தம் எப்போ வரும்? சத்துவ குண மனதில் மூன்றும் வெளிப்படும். சத்துவம் இல்லாத ரஜோ தமோ குணத்துல சித்தம் சத்தம் மட்டும்தான் இருக்கும். ஆனந்தம் அப்பப்போ வரும், எப்பயாவது சத்துவம் வந்தா.
இப்போ சத்துவ குணத்தை நாம் சத்துவம் செல்ல வேண்டும், சத்துவமும் கடக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. குணாதீதனாக ஆகுங்கிறார். முதல்ல குணத்துல சத்துவமா மாறுங்கிறார். அதுக்கப்புறம் அந்த குணத்தையும் கடந்து நீ பிரம்மமா மாறுன்னு பகவான் பகவத்கீதை சொல்றாரு. இப்போ சச்சிதானந்தங்கிறது எல்லாத்துலயும் இருக்குது. இந்த சேர்லையும் சச்சிதானந்தம் இருக்குது. ஆனா சத்து மட்டும்தான் இது வெளிப்படுத்துது. ஆனந்தம் இதுல இருக்குது, சித்தம் இருக்குது, ஆனா வெளிப்படுத்தல. இந்த மாயை அதை மறைச்சிருச்சு. அந்த மாயை சூக்ஷ்ம சரீரத்திலையும் சத்தை வெளிப்படுத்துது, சித்தை வெளிப்படுத்துது. ஆனா மாயையில இருக்கக்கூடிய ரெண்டு குணம் அதை மறைக்குது. அதே மாயை சத்துவமா மாறிடுச்சுன்னா சத்து சித்து ஆனந்தத்தையும் காட்டும் அப்படின்னு சொல்றாரு. இந்த மண்டபத்துல இந்த இசை போடுற இடத்துக்கு ஒரு போட்டுக்கோங்க, உட்காரத்துக்கு மூணுக்கும் சேரும் கொஞ்சம் போட்டுட்டோம்னா இப்போ வந்துடுவார்.
வெளிச்சம் வெளிச்சம் இருக்காங்க.
இல்லாம லைட்.